Hey hi, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து ஆற்றுல போய் குளித்த vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி இறந்து 11 நாள் ஆயிடுச்சு. எங்கள் பாட்டி நல்லபடியாக இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 90 வயசு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் இறந்துருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் எல்லாமே 11 நாள் காரியம் செஞ்சு இன்றைக்கி ஆற்றுல போய் நாங்கள் எல்லாம் குளிக்க போகிறோம். இந்த vlog வந்து செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் கசின்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கோம். எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊரில் இருப்போம். ஸோ ரொம்ப ரேர் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்றது. ஒன்றா சேர்ந்தோம். இந்த மாதிரி வண்டியில் போகணுங்கிறது எங்களுக்கு ரொம்ப ஆசை. நாங்கள் ஆளுக்கு ஒரு டூ வீலரில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வச்சுருந்தோம். ஆனால் இந்த வண்டி கொண்டு வந்து நிறுத்தினோடனே நம்ம இதில் ஜாலியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக போக ஆரம்பித்தோம். இந்த vlog நீங்கள் வந்து பாருங்கள். ஆற்றுல குளித்தது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் ரொம்ப குட்டி வயசில் வந்து இந்த மாதிரி போயிருக்கோம். ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வண்டியில் போகிறதே எங்களுக்கு பயங்கர ஜாலியாக இருந்தது. அதில் ஏறுறது இறங்குறதே எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு மாதிரி. சின்ன வயசில் அப்படி டப்பு டப்புன்னு ஏறும், டப்பு டப்புன்னு இறங்கும். இப்போ ஏறி இறங்குறதெல்லாம் அப்படி இருந்தது. எங்கள் மாமா வந்து, ஏய் நீங்கள்லாம் ஏன் அந்த வண்டியில் இருக்கீங்க, வாங்க நம்ம காரில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நாங்கள் தான் அதை நோ நோ, நாங்கள் கார்லேயும் வரமாட்டோம், டூ வீலர்லேயும் வரமாட்டோம், நாங்கள் இந்த வண்டியில் தான் வருவோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். வரும்போது இந்த வண்டி இருக்காது, திங்ஸ் ஏற்றுறதுக்கு தான் இந்த வண்டி. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு அதெல்லாம் ஏற்றணும், அதுக்காக தான் இந்த வண்டி வருது. மறுபடியும் வரும்போது இந்த வண்டி இருக்காதுன்னு வேறு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த வண்டியில் தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இந்த வண்டியில் நான், என்னோடய தம்பி, என்னோடய அக்கா, என்னோடய சிஸ்டர் எல்லாமே வந்து சித்தப்பா பிள்ளைங்க, பெரியப்பா பிள்ளைங்க, அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து அதில் ஏறிட்டோம். இன்னொரு சிஸ்டர் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, அந்த வேல வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்தாங்கன்னா செம்ம ஃபன் ஆகிடும். அண்ணனுங்கெல்லாமும் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாமே சேர்ந்து ஒட்டுக்கா போக ஆரம்பித்தோம். செம்ம ஜாலியாக இருந்தது.
அடுத்து அதான் பர்வத மலையும்.
ஏ அரி, எங்க பாரா? இப்பதான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ண
நல்லா இருக்கே இது, நல்லா இருக்கே இது.
விடமாட்டேன், இப்பயாவது கை சாமி.
வண்டிக்குள்ளே வச்சுருந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்து நான் என் தம்பியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். காலையிலேயே ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
முடியலையா?
சொல்றாங்க அக்கா, பிரியாணி மாதிரி இருக்குக்கா.
இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி வை நிதி.
பிரியாணி மாதிரி இருக்குது.
கிச்சடி, அதனால தான் அது சொன்னது உப்புமா பொங்கல்லாம் வேணான்னு சொல்லி.
உனக்கு பிடிக்கும்னா இந்த மாதிரி செஞ்சேன்க்கா.
இங்கே ஓப்பன் பண்ணு. ஏ அது நல்லா தான் இருக்கும்,
நல்லா இருக்கும்க்கா. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க பாருக்கா.
வெஜ் பிரியாணி மாதிரி தெரியுது பாரு. வாங்க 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 வாங்க, தூக்கி வைங்க, சாம்பாரை ஊற்றிடாதீங்க.
வைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். என்னக்கா?
ஐயோ, மூஞ்சி ஃபுல்லா வெயில் அடிக்குது.
ஐயோ
ஐயோ, என்ன கலரா இருக்கு நானே.
குடுறா, அவ்வளவு கலரா இருக்க கூடாது.
ஏய், இரு, கேரியர்ல இருந்து கவர் பண்ணுவோம்.
கேரியர் ஓபன் பண்ணி காட்ட போறான் இப்ப.
அது போய் நம்ம காட்டுவோம்.
என் ஹஸ்பண்ட் வண்டி பின்னாடி தான் வந்துட்டு இருந்தார். நாங்கள் விளையாடுறதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தார். சின்ன பிள்ளைங்க மாதிரி விளையாடிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். அது நம்மளோட கசின்ஸ் எல்லாமே பார்த்தா நம்மளும் இன்னர் சைல்டு ஒன்று இருக்கு இல்லையா, அது வெளியில் வந்துடும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. இவ்வளோ தான் வயசானாலும் நமக்குள்ளே இருக்கிற அந்த இன்னர் சைல்டு அப்படிங்கிறது நம்மளோட சின்ன வயசுலேருந்து நம்மளை தெரிஞ்சவங்கள நம்மளை பார்க்கும்போது அது வெளியே வரும் இல்லையா, அந்த மாதிரி தான்.
என்னக்கா தண்ணி
மேல ஒரு ஆள் ஏறு, கேரியர் தூக்கணும் இல்ல.
வேலை செய்யற மாதிரி அவ வீடியோக்காக
ஆக்ஷனு.
அந்த ஒரு கேனை எடுத்து கொடுத்தான், அவ்வளவுதான்.
சிவா, அது அப்படியே கிட்ட நாங்கள் கூட இறக்கலாம்.
இருங்க இருங்க, கிளம்புவோம்.
சாப்பாடு மட்டும் இறக்கிட்டேன், அதெல்லாம் எடுத்து அங்கே இறக்கலாம்.
ஆமா இருங்க.
என்னமோ டெம்போல இருக்கிற
ஆற்றுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு எல்லாரையும் உட்கார வச்சு பிரேக்ஃபாஸ்ட் ப்ரொவைட் பண்ணியாச்சு. எல்லாமே நாங்கள்லாம் சேர்ந்து தான் வந்து பரிமாறினோம். பரிமாறும் போது எங்களோடது ஃபன்னு தான், பயங்கர ஃபன்னு தான்.
வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல நான் கம்பல் பண்ணி சாப்பிட வச்சேன் எங்க சித்தி பெரியமாவை நான் அப்படின்னு சொல்லி போடுவேன்.
அப்படிதான் இது sivangovil. நீ இல்ல ஓட்டம்
ஏன் நீ பரபரப்பா பண்ணுடி.
பரபரப்பானா கீழே விழுந்து எழுந்தா.
கனகமாவும்.
அக்கா ஓடுக்கா வேகமா.
ஐயோ, இவன் வேற நடுவுலயே வந்து நிக்கிறான்.
அவனையும் ஒரு போட்டோ எடுத்து வை.
அம்மா நீ டிவில வரப்போற, நல்லா போஸ் கொடு.
வைப் பண்ணணும்ல.
அக்கா
அக்கா தான் இங்க இன்சார்ஜ்.
இன்சார்ஜ், அக்கா தான் இன்சார்ஜ் இங்க. இந்த இவ்வளோ இதா கரெக்டா போயிட்டு இருக்கிறது காரணம் அக்கா தான்.
ஆமா.
அக்கா இல்லையே இல்லை அணுவால் செய்யாது இங்க.
ஆமா, எப்படி பேசுறா
போதுமா? போகண்டி.
அக்கா தான் ரீட்டா, அக்கா தான் ரீட்டா, அக்கா தான் ரீட்டா,
சரி, வலி விட்டுனா நீ வீடியோ எடுக்கா.
ரீட்டாவா? என்ன ரீட்டா?
திண்டுக்கல் ரீட்டா.
எங்களை கவர் பண்ணீங்கன்னா
நாங்க எடுக்கிற மாதிரி வந்து வாயில வைக்கிற
நீ என்ன பாரு, கேமராவை பாரு.
நாங்க ஊட்டி விட்டேன்.
எல்லாரும் பாருங்க இப்ப கரெக்டா ஒரே மாதிரி. எனக்கு எங்கடா ஊட்டுனது?
அக்கா தான் ஊட்டுது. அக்கா அப்படியே வரிசையா.
ஏ நீ, நான் உனக்கு விட்டுறேன், நீ அவளுக்கு விட்டுற, அக்கா அவளுக்கு.
சரி ஊட்டு.
ஏய்
அங்க தண்ணியே இல்ல, கால் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
போதுமா?
போதும்.
இலைய வந்து இப்படி மடிக்கணும். ஏன் இப்படி மடிக்கணும் சொல்லுங்க? ஏன் இப்படி மடிக்கணும்? நான் ஆளுக்கு ஒரு பக்கம் திருப்பிக்கிறாங்க மூச்சு.
எப்படியோ படிச்சுட்டு வந்து எழுதி தொலைன்றாங்க.
எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து இங்கே வந்து எங்கள் சித்தியெல்லாம் உட்காந்துருந்தாங்க. அந்த தூரமாக தெரியுது இல்லையா ஆறு, அங்கே தான் வந்து அந்த ஒரு சில சடங்கு சம்பிரதாயம்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அந்த இடத்துல போய் செய்வாங்க. அது வரைக்கும் நாங்கள் தூரமாக உட்காந்துருந்தோம். பங்காளிங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து மீசை தாடிலாம் எடுப்பாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் தான் அங்கே போயிட்டு இருந்தது. நாங்கள் எல்லாமே இங்கே உட்காந்துருந்தோம். இவங்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிட்டே நம்மளை கூப்பிடுவாங்க. அப்போ போகும்போது வந்து அந்த எண்ணெய் சிக்கா வைக்கிறது அதெல்லாம் வந்து செய்வாங்க, சில சடங்குலாம் செய்வாங்க. அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அதெல்லாம் எடுக்கலை. ஆனால் வந்து ஆற்றுல வந்து இந்த மாதிரி தாமரை பூவா இது அல்லிப்பூவான்னு தெரியல, என்ன பூன்னு தெரில. ஆனால் சூப்பராக பூத்திருந்தது, அழகழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கேருந்து ஆறுக்குள்ளே போன உடனே அதெல்லாம் என் தம்பி பிச்சுட்டு வந்து எல்லாம் காமிச்சிட்டு இருந்தான். நாங்களாம் போய் இந்த மாதிரி சரி சரி நீங்களாம் வாங்க, நீங்கள் வந்து இப்போ இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே நாங்களாம் போய் வச்சுட்டு வந்தோம். என் தம்பி, நான், என்னோடய தங்கச்சி, என்னோடய அக்கா, என்னோடய அண்ணா எல்லாருமே லைனாக போயிட்டு அந்த பாட்டிக்கு கடைசியாக செய்ய வேண்டிய அந்த கடைசி சாங்கியத்தை வந்து செஞ்சுட்டு வந்தோம். அதெல்லாம் வந்து வீடியோ ஷூட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால தான் அதெல்லாம் நாங்கள் ஷூட் பண்ணலை. அடுத்து முடிச்சா ஆற்றுல போய் குளிக்க போயிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ₹1 காயின் வச்சு தலைக்குள்ளே வச்சு முழுகணும். ஆறில் வந்து பெருசாக தண்ணி எதுவும் இல்லை, அதனால் வந்து ஓரளவுக்கு தான் தண்ணி இருந்தது. அதுலேயும் நாங்கள் வந்து ஜாலியாக இருந்தோம். இந்த குட்டி பையன் தான் எங்களுக்கு பக்கெட்டெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணான்.
ஹாய் சொல்றா, கியூட்டா இருக்கடா டேய்.
அவங்கவுங்க மம்மியை உட்கார வச்சுட்டு அப்பாவை மொண்டு ஊற்றி இந்த மாதிரி குளிப்பாட்டிகிட்டு இருந்தோம். இதுலேயும் ஒரு என்ன சொல்ல, அவங்கள சீக்கிரமாக குளிப்பாட்டி அனுப்பிட்டா நாம் ஜாலியாக குளிக்கலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. அது இல்லாமல் தண்ணி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால அம்மாங்களால் உள்ளே உட்காந்து எந்திரிக்க முடியாது. அதனால் எங்கள் ஆள் மம்மீஸை உட்கார வச்சு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து குளிப்பாட்டிட்டோம். அதுவுமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்போ கூட சொல்லிகிட்டு இருந்தோம், நீங்கள் என்ன சின்ன வயசில் தலைக்கு குளிக்கும் போது எப்படியெல்லாம் மண்டியை ஆட்டி குளிக்க வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இது பண்ணிகிட்டு இருந்தோம். இப்படி தான் வந்து எங்கள் மம்மிஸ் எல்லாம் நாங்கள் குளிப்பாட்டினோம்.
எடிட்டிங்ல இது பண்ணிக்கோ. ஓய்
தேவி, இந்த ஏற்பு நாங்க கட்டப்பையில ஏதோ ஒரு பையில போட்டு
போதுமா? வீடியோ உங்களெல்லாம் எடுக்கலப்பா.
அம்மாங்களெல்லாம் குளிக்க வச்சு மேலே ஏற்றிட்டோம். சரி டப்பாலாம் வாங்கி அவன் மேலே ஏற்றிட்டோம். அடுத்து நாங்கள் வந்து குளிக்க ஆரம்பித்தோம். எங்கள் அண்ணாலாம் ஊர்லேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் குளிக்க ஆரம்பித்தோம்.
தலையே நனையவே இல்ல. நான் எடுத்துட்டு வரேன் போ. அதுவுமா அடி விழாதே. அடி விழுந்தா நீ தான் வாங்கிக்கணும். அதான் அடி விழுந்துச்சுன்னா அதை மட்டும் நீ வாங்கிக்கோ. சரி,
நம்ம பசங்க யாரும் அடிக்க மாட்டாங்க.
அது சரி.
இன்னும் கொஞ்சம் நல்லா எடு.
ஏய்
பாக்குறியா?
ஏய்,
எதுவுமே தெரியாதாடா. நான் கிளம்புறேன்.
இந்தா நான் எடுத்துட்டேன். இந்தா நான் எடுத்துட்டேன்.
முழுங்குடி ஃபர்ஸ்ட் காத்துட்டு முழுகிட்டியா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இப்ப கார்த்திக் வருவாரு தூக்க, ஆனா அவரும் விழுந்துருவாரு.
போதுமா? மா ஆத்தாடி, இந்தம்மா ரொம்ப நேரமா குளிக்குது. இதை வீடியோ எடுத்து போட்டா கூட ரொம்ப நேரம் குளிக்கல.
நான் தரேன்னு கூப்பிட்டான். மாமி ஒரு ரூபாய் காசு இருந்தா கொடுங்க மாமி.
இருச்சு.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே வந்து இப்படி தண்ணிக்குள்ளாரையே உட்காந்துட்டு இருந்தோம். நீர் தவக்கலை மாதிரி எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மேலே ஏறி வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு வந்துட்டோம்.
டிவில வருவான்.
டிவிலேயே
ஹாய் சொல்லு. ஹாய்.
குளிச்சு அழகா மேக்கப் பண்ணிட்டு வந்து நின்றுருக்கோம்.
கைஸ்.
அதுக்கப்புறம் உள்ள கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் இந்த மாதிரி காரியெல்லாம் முடிஞ்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்குள்ளேயே உள்ளே வருவோம். உள்ளே கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. எல்லாருமே குளித்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு அரேஞ்ச் ஆகிடுவாங்க. ஆற்றுல எல்லாருமே தலை முழுகுவாங்க. காசை வச்சு எல்லாருமே தலை முழுகுவாங்க. ஸோ என்னோடய டேடியுமே ஊர்லேருந்து வந்துட்டார். டேடிக்கு வந்து உடம்பு சரியாக செட் ஆகாது ஆற்றுலலாம் குளித்தா அப்படிங்கனால ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து அப்பாவுக்கு தெளித்து மட்டும் விட்டுட்டோம். ஸோ மீதி எல்லாருமே வந்து நல்லா இந்த மாதிரி குளிச்சுட்டு இந்த மாதிரி சாமிக்கிட்ட வந்து நின்றுவோம். இப்போ வந்து பூஜை நடக்கும். குட்டீஸ் எல்லாம் வந்து ரொம்ப அப்படியே வீடியோவில் பார்த்துட்டு எப்போ வீடியோ ஆன் பண்ணாலும் ஹாய் சொல்கிறது தான் அவங்களுக்கு வேலை. ஸோ அதெல்லாம் ஹாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எல்லாரையுமே வீடியோவும் எடுத்தாச்சு. சாமியும் கும்பிட ஆரம்பித்தாச்சு.
சாமி கும்பிட்டு முடித்த உடனே முதல் பிரசாதம் வந்து பஞ்சாமிர்தம் தான், அது எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ அதை நான் வந்து எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தேன். பிரசாதம் எல்லாருக்கும் கொடுத்து முடித்த உடனே அடுத்து வந்து லஞ்சு ப்ரொவைட் பண்ண ஆரம்பித்தாச்சு. லஞ்சு எல்லாருக்கும் பரிமாறணும். அம்மாங்க சித்திங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பா என்ன சொன்னாங்க, நீயும் உட்காந்து சாப்பிடுமா, நீயும் உட்காந்து சாப்பிடுமா அப்படின்னாங்க. அப்போ அம்மா என்ன கேட்டாங்க, அவளும் சாப்பிட உட்காந்துட்டா யார் பரிமாறுவாங்கன்னா, நான் வந்து பரிமாறுறேன் என் பொண்ணுக்கு அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. என்னதான் இருந்தாலும் 1000 பேர் இருந்தாலும் என் மேலே எங்கள் அப்பா வந்து கவனிச்சிக்கிட்டே இருப்பார். நம்ம பாப்பா என்ன பண்ணுறா என்ன பண்ணுறான்னு. அதுதான் என்னோடய அப்பா. நானும் என்னோடய சிஸ்டரும் வந்து இந்த மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சிஸ்டர்னால் எனக்கு அவளுக்கும் ஒரு 6 மந்த் தான் டிஃப்ரெண்ட்டு. நாங்கள் சின்ன வயசில் அவ்வளோ ஃபிட்டாக இருப்போம். கல்யாணம் ஆகி வேறு வேறு சூழ்நிலையில் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டோம். மறுபடியும் அந்த பாண்ட் வந்து எங்களுக்கு இப்போ தான் வந்து கிடச்சிது. நடுவில் நாங்கள் பார்ப்போம், என்னடி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, அந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ் பேசுகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது. நிறைய எங்களோட சின்ன வயசு மூமெண்ட்டெல்லாம் வந்து நாங்கள் ஷேர் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் வண்டியில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கூட நானும் அவள் எல்லாருமே ஒன்றா வந்து வீட்டுக்கும் போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வரும்போது டூ வீலரில் தான் வரணும் அப்படின்னு முன்னாடியே பிளான். வீட்டுக்கு வந்த உடனே பூஜை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. வீட்லேயும் ஒரு பூஜை வந்து முடிச்சுட்டு இந்த காரியத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம்.
சித்தி
எங்க
பிதர்தேவோ பவம் ஆச்சாரிய தேவோ பவ. தேவதா குலதேவதாப்ய நமः. பிரேம மதாய நாம வைகுண்ட பிராப்த ஆர்த்தாவயோகிதா சித்தியர்த்தம் பூர்ணாவதிம் சமர்ப்பயாமி. பூர்ணத்வம் பூர்ணமிதம் பிரம்மாணம் பிரம்மஹவே பூர்ணாவதிம் சமர்ப்பயாமி.
அக்கா கோட்டு வாங்கி விடுறாங்க.
ஓம் இந்திராய ஸ்வாஹ. இந்திராய தன்னாம.
வீட்டில் நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதை ஏன் நான் வீடியோ எடுத்து நான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எல்லாமே ஒரு ஒரு மெமரிஸு. நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்கிறதே வந்து எல்லாருமே பிஸி ஷெட்யூல், ரொம்ப லாங்கில் மதுரையில், சென்னையில் இந்த மாதிரி இருக்கிறனால, பிஸி ஷெட்யூல் இருக்கிறனால இதெல்லாமே ஒரு ஞாபகமாக இருக்கும். அதான் ஷேர் பண்ணியிருக்கேன்.